தலைவர் யாருங்க?
அண்ணனுக்கு தானே போதாங்க, உனக்கு ஏன்டா போதாங்க?
தலைவர்கள்
சமாளிக்க போறது நான் தானே, அவன் அங்க நின்றுவாயா?
கிராம தலைவர்கிட்ட
இதுக்கப்புறம் என்ன பேசணுமோ பேசுங்க.
இதை பாருங்க, பாருங்க.
பாருங்க. பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. இங்க பாருங்க, நம்ம 3 பேர் தான் கிராமம்.
சரிங்க.
சரிங்க, வேலை கிடையாது, அதனால பண்ணுங்க.
இதை சீர் எடுத்து அவங்களுக்கு பாரு என்ன வச்சிருக்காங்க.
ஓகே,
தெரியாது, சொல்லி கொடுங்க. தெரியாது, இதை பாருங்க என்னென்ன இருக்குன்னு பாத்துக்கங்க. பாருங்க, ஏதாவது வச்சிருப்பாங்க பாருங்க.
இருக்குப்பா. சரி, அப்புறமா இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க.
எங்க அதுல ஒரு பவுனை வச்சாங்க பாருங்க.
அதுக்கு தான் நல்லா தேடுங்கிறது.
என்ன பாக்குறீங்க?
ஒரு பவுன் வச்சிருப்பாங்க.
அந்த பவுன் வச்சது எங்க போனுச்சு பவுனு?
பவுன் எங்க இருக்கு தேடி பாருங்க.
ஏங்க
குழப்பம் அச்சா நல்லா பாருங்க.
சரிங்க சரி.
பாருங்க.
ஏலச்சி வெள்ளம் இருக்கா? ஏலச்சி வெள்ளம் இருக்கா? 7 தேங்காய் இருக்கா?
இருக்கு இருக்கு
ஏங்க, ஏலச்சி வெள்ளம் 7 தேங்காய்ங்க. என்னங்க பேசாம இருக்கீங்க? 7 தேங்காய்ங்க, ஏலச்சி வெள்ளம், வாழைப்பழம் எங்க?
இருக்கு இருக்குங்க.
இல்லம்மா,
இல்ல இல்ல,
கேள்வி கேட்டீங்களா?
அது சும்மா சொல்லுவாங்க, அதான் ஒண்ணும் இல்ல.
இல்லைங்க, நான்
பார்க்காதீங்க.
தேங்காய் இருக்குல்ல,
மடியில
இதுல வந்து கிராமத்துல ஆளுக்கு எல்லாம் நீங்க ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கோங்க. வெத்தலை வெளியே கூட எடுத்துக்கோங்க, கொட்டை பக்கத்துல ஒண்ணு எடுத்துக்கோங்க. தேங்காய் 7 தேங்காய் தர கேட்டீங்கல்ல, அதுல ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. நீங்க எடுத்துக்கோங்க. 7 வாழைப்பழத்துல ஆளுக்கு ஒரு பழம் எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டு மீதி வந்து தனியா வச்சுக்கோங்க. அதை வைக்காதீங்க.
Scared. Disconnected.
இது இல்ல, இது வேற.
தாய் மாமனுக்கு கொடுங்க. காக்கா ஊத்துறாங்களா?
வெறும் பாக்கு தான், வெறும் பாக்கு தான், வெறும் பாக்கு.
மாமனுக்கு கொடுப்பா.
அடுத்து மச்சின
மத்தியானம் கட்டுப்பா. அடுத்தது மாமனுக்கு கட்டுப்பா.
நாட்டி காசு கட்டுறதுக்காக.
மாமனுக்கு அப்படியே ஒரு இது வச்சு கொடுயா. ஒரு மாமனுக்கு முடியா. மாமனுக்கு கொடு. மாமா எங்கயா? இதை.